நேரத்தோட அருமை பலருக்கும் தெரிகிறதே கிடையாது. பல பேர் என்ன தெரியுமா சொல்றாங்க? நேரமே பத்த மாட்டேங்குதுங்க அப்படிங்கிறாங்க. நல்ல வெற்றியை அடைந்தவர்களுக்கும் 24 மணி நேரம் தான் இருந்துச்சு. முயற்சி பண்றேன் முயற்சி பண்றேன்னு சொல்றவங்களுக்கும் 24 மணி நேரம் தான் இருக்கு. நேரம் பத்தாது அப்படின்னு சொல்றது முதல்ல சரியான விஷயமா அப்படின்னா கிடையாது. நேரத்தை பத்துகிற அளவுக்கு தயார்படுத்திக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? திட்டம் இடுதல் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. திட்டமிட்டு மிக சரியாக அந்த நேரத்தை நாம் பயன்படுத்தி கொண்டு அதற்கு ஏற்றாற் போல நாம உழைத்தோம் அப்படின்னா நிச்சயமாக இறைவனுடைய அருள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். நேரம் பத்தல நேரம் பத்தல நேரம் பத்தல அப்படிங்கிறத சொல்லாம இருக்கிற நேரத்தை எப்படி சரியாக நாம் பயன்படுத்தி கொண்டு எப்படி உழைத்து முன்னேறுவது அப்படிங்கிறத நாம யோசிக்கணும். தெய்வத்தின் அருள் என்பது நமக்கு பரிபூரணமாக எப்ப கிடைக்கும் அப்படின்னா முழுமையாக நாம நேரத்தை பயன்படுத்தி உழைத்து நம்முடைய வேலையை சரியா நாம செய்கிற போது தெய்வத்தின் அருள் என்பது கிடைக்கும்.